தான் தாத்தாவோட கதையை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட அஜயன் தன்னோட தாத்தா இந்த ஊருக்குள்ளதான் எங்கேயாவது அதை மறைச்சு வச்சிருப்பாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஊர் ஃபுல்லா இவன் தேடி பாக்குறான். எங்க தேடியும் இந்த சிலை அவனுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அந்த டாக்குமெண்ட்ரி எடுக்க வந்தவன் அஜயனை மிரட்டி சீக்கிரமா அதை கண்டுபிடிக்க சொல்றான். அதே நேரம் அஜயன் அவன் லவ் பண்ற விஷயம் அந்த பொண்ணோட அப்பாக்கு தெரிஞ்சு போயிடுது. அந்த பொண்ணை இவன் பார்க்க போறப்ப அந்த வீட்டுக்குள்ள வச்சு அந்த பொண்ணோட அப்பா இவனை பூட்டிட்டு இந்த மாதிரி வீட்டுக்குள்ள திருட வந்திருக்கான்னு சொல்லி அந்த ஊர்ல இருக்க மக்களை எல்லாம் கூப்பிடுறாரு. அங்க வந்த மக்கள் எல்லாம் அஜயனை போட்டு அடிக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு அஜயன் அங்கிருந்து ஓடி போகிறான். ஆனா ஊர் மக்களோ அவனை விடாம பின்தொடர்ந்து போய்கிட்டு இருக்காங்க. இவனோட தாத்தா போன அதே மலை உச்சிக்கு இவனும் இப்ப போயிடுறான். இப்ப இந்த ஊர்க்காரங்க இவனை விடாம அடிக்க வரவும் இவன் என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறப்ப அந்த மலையில இருந்து தடுக்கி கீழே விழுந்துடுறான். மலையில தடுக்கி விழுந்த அஜயன் அங்க இருக்கிற தண்ணிக்குள்ள போய் விழுந்துடுறான். இவன் தண்ணிக்குள்ள முழுகிட்டு இருக்கிறப்ப இவன் தாத்தா மாதிரி இருக்கிற ஒரு உருவம் வந்து இவனை தூக்கிட்டு போய் கரையில போடுது. மயக்கத்துல இருந்து கண்ணு முழிச்ச அஜயன் தான் உடம்புல இருக்க அருவாளை பிடுங்கி தூக்கி வீசுறான். ஆனா அந்த அருவாளோ மறுபடியும் இவன்கிட்டே வந்து விழுகுது. அதை பார்த்த அஜயன் அந்த அருவாளை எடுத்து மறுபடியும் தூக்கி வீசுறான். இப்ப அந்த அருவா அந்த மலை பக்கத்துல போனதும் ஏதோ ஒரு சக்தி அந்த அருவாளை மறுபடியும் அஜயன் பக்கம் தள்ளி விடுது. அப்ப அங்கதான் அந்த சிலை இருக்கணும்னு நினைச்ச அஜயனும் அந்த தண்ணிக்குள்ள குதிச்சு நீந்தி போகிறான். உள்ள போய் பார்த்தா ஒரு பாறை மட்டும் வித்தியாசமா இருக்கு. தான் கிட்ட இருக்கிற ஆமையோட சிலைய அந்த பாறை மேல வச்சதும் அந்த பாறை அப்படியே திறக்குது. அந்த பாறைக்குள்ளதான் உண்மையான சிலை இருக்கு. இப்ப அந்த சிலையை எடுத்துட்டு அஜயன் வெளியில வரப்ப அந்த டாக் அந்த டாக்குமெண்ட்ரி எடுக்க வந்தவன் அஜயனை மிரட்டி அந்த சிலையை கேட்கிறான். ஆனா அஜயனும் அவன் கிட்ட கொடுக்காம அவனை அடிச்சு போட்டுட்டு அந்த சிலையை தன்னோட அம்மா கிட்ட கொடுத்து அந்த ஊர் மக்கள் கிட்ட கொடுக்க சொல்றான். இப்ப இவனோட அம்மா அந்த சிலையை கொண்டு போய் அந்த ஊர் மக்கள்கிட்ட கொடுக்குறாங்க. அதனால அந்த ஊர் மக்கள் எல்லாம் உங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. இவனோட ஃப்ரெண்டும் இவ்வளவு நாள் அந்த ஊருக்குள்ள நான் தான் திருடிட்டு இருந்ததா சொல்லி ஊர் மக்கள் முன்னாடி உண்மையை ஒத்துக்கிறான். கடைசி அஜயனும் தான் லவ் பண்ற பொண்ணு கூட ஒண்ணு சேர்ந்துடுறான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.